அனைத்து அன்புள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற கதை கோபம் ஒரு நஞ்சு மற்றும் அந்த கோபத்தினால் ஏற்படும் விளைவுகள். ஒரு ஊரில் ரமணன் என்ற ஒருவர் தனது சிறு மகன் குமாருடன் வாழ்ந்து வந்தார். குமார் மிகவும் புத்திசாலி, நல்லிதயம் கொண்டவன். ஆனால் சிறிய சிறிய விஷயங்களிலே கடும் கோபம் கொள்பவன். ஒரு நாள் ரமணன் தன் மகனை அழைத்து பின்வரும் முறையை கற்றுக் கொடுத்தார். ஒவ்வொரு முறையும் நீ கோபப்படும்போது இந்த மரத்தில் ஒரு ஆணி அடித்து வைக்க வேண்டும் என்று கூறினார். முதல் நாளில் குமார் 20 ஆணிகள் அடித்தான். சில நாட்களில் அவன் ஒரு நாள் கோபப்படுவது என்பது கடினமான வேலை என்றும் ஆணிகளை அடிப்பது இன்னும் கடினம் என்பதை உணர்ந்து கொண்டான். அதனால் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக தனது கோபத்தை கட்டுப்படுத்த தொடங்கினான். அவ்வாறு நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் முழுவதும் அவன் கோபப்படவே இல்லை. மிகுந்த மகிழ்ச்சியுடன் தந்தையிடம் ஓடி வந்து கூறினான். ரமணன் மெல்ல சிரித்து கூறினார், இப்போது ஒவ்வொரு நாளும் கோபமின்றி நீ இருந்தால் ஒரு ஆணியை மரத்திலிருந்து எடுத்து விட வேண்டும் என்று அவர் கூறினார். இதை கேட்ட அந்த சிறுவன் மிகவும் ஆச்சரியத்துடன் தன் தந்தை ஏன் இவ்வாறு கூறுகிறார் என்பதை உணரவில்லை. ஆனாலும் பண்போடு தந்தை கூறுவதை செய்ய தொடங்கினான். கடந்த சில வாரங்களில் குமார் அனைத்து ஆணிகளையும் நீக்கினான். ரமணன் அவனை சுவரின் முன் அழைத்துச் சென்று கூறினார், பார் மகனே, ஆணிகள் எல்லாம் நீக்கப்பட்டுவிட்டன. ஆனால் இந்த சுவரில் ஆணியால் ஏற்பட்ட ஓட்டைகள் எப்பொழுதும் இருக்கும். கோபமும் இப்படித்தான். நம்மால் அதை வெளிப்படுத்த மட்டுமே முடியும். ஆனால் அது எப்போதும் நீங்காத ஒரு ஆழ்ந்த புண்ணை ஏற்படுத்திவிடும். பிறருக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். அந்த நாளிலிருந்து குமார் உண்மையிலேயே அமைதியான மனிதனாக மாறினான். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், கோபம் என்பது ஒரு நஞ்சு. நாம் நிம்மதியாக இருப்பதையும் நம் சுற்றத்தாரின் நிம்மதியையும் அது அழிக்க வல்லது. அதனால் ஒவ்வொரு முறை நமக்கு கோபம் ஏற்படும் போதும் தன்னிலை இழக்காமல் நாம் சாட்சி நிலையில் இருந்து அந்த சூழ்நிலையை கவனிக்க வேண்டும். இந்த நிலையில் இருப்பதற்கு தியானம் ஒன்றே உண்மையான வழிமுறையாகும். தியான பயிற்சிக்கு கீழ்காணும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள சஹஜ யோகா ஆத்ம விழிப்புணர்வை பெற்று பயனடையுங்கள். இந்த கதை உங்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.